சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பலர் பலி, ஐநா தலைவர் எச்சரிக்கை, ஜெனினில் தொடரும் இஸ்ரேலிய ராணுவ ஆக்கிரமிப்புகள், அழிக்கப்பட்ட 600 வீடுகள், பிராந்திய அமைதியின்மைக்கு இஸ்ரேலுக்கான அமெரிக்காவின் ஆதரவே காரணம் குற்றம் சாட்டும் ஈரான், டிரம்பின் ஈரான் எதிர்ப்பு கருத்துக்களை ஏமாற்றம் என்று சாடும் அராக்சி, அமெரிக்காவிடமிருந்து 160 விமானங்களை கொள்முதல் செய்யும் கத்தார், உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை புடின் ட்ரம்ப் பங்கேற்பு ரத்து, India Pakistan தலைவர்கள் இனி விருந்துக்கு செல்லலாம், ட்ரம்ப் பேச்சால் புதிய சர்ச்சை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
gaza மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பலர் கொல்லப்பட்டதற்கு ஐநா தலைவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களில் மருத்துவமனைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட அதிகாரி ஒருவர் பேசுகையில், படுகொலையை தடுக்க உடனடி நடவடிக்கை தேவை என்று எச்சரித்திருக்கிறார். புதன்கிழமை காலை வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 53 பேர் உயிரிழந்ததாக hamas நிர்வாகத்தின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த குறிப்பிட்ட தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. இருப்பினும் முந்தைய இரவு அந்த பகுதியில் ஹமாஸின் ரொக்கெட் ஏவுதளங்கள் உட்பட உள்கட்டமைப்பு இருப்பதாக கூறி அப்பகுதி மக்கள் வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரித்திருந்தது. இதற்கு முந்தைய நாள் தெற்கு பாலஸ்தீன பகுதியில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனை மற்றும் அதன் வளாகத்தில் 9 ஏவுகணைகள் விழுந்ததில் குறைந்தது 16 பேர் உயிரிழந்ததாக gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு பதிலளித்த இஸ்ரேல் கான் யூனிஸில் உள்ள மருத்துவமனைக்கு அடியில் இருந்த hamas கட்டளை மையத்தை தாக்கியதாக கூறியுள்ளது. மருத்துவமனைகள் மற்றும் பொதுமக்கள் சொத்துக்களை ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை hamas தொடர்ந்து மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு கரையில் உள்ள ஜெனின் முகாமில் இஸ்ரேலிய ராணுவம் தனது ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்திருக்கிறது. இதில் 600 வீடுகள் அழிக்கப்பட்டதாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபாவின் கருத்துப்படி இஸ்ரேலிய ராணுவம் ஜெனின் முகாமில் தொடர்ந்து 114வது நாளாக தனது ராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து வருகிறது. ஜெனின் நகராட்சி அறிக்கையின்படி இந்த நடவடிக்கையின் போது முகாம்களுக்குள் இருந்த சுமார் 600 வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு மீதமுள்ள வீடுகளுக்கு சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் முகாமை சுற்றி இஸ்ரேலிய ராணுவத்தால் பரவலாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதும் தொடர்கிறது. இது முகாமில் வசிப்பவர்களின் துன்பத்தை அதிகப்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே சியோனிச மாஃபியாவுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் மேற்காசியாவில் ஸ்திரத்தன்மையை தூண்டுவதற்கு அமெரிக்காவை ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாக்கர் ஹலிபாப் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் இஸ்ரேல் இந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் பினாமி சக்தியாக செயல்படுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். விதிகளை அடிப்படையாக கொண்ட சர்வதேச ஒழுங்கின் அனுமானம் இப்போது தீவிரமாக கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. உலகளாவிய நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை அதன் மிக குறைந்த பதிவு செய்யப்பட்ட மட்டத்தில் இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் நிலைமையை மேற்கோள் காட்டி gaza மோதல் இஸ்லாமிய உலகில் ஒரு வரலாற்று காயத்தை ஆழப்படுத்தி இருக்கிறது என்றும் ஹலிபாப் தெரிவித்திருக்கிறார். இது வெறும் போரல்ல, ஒரு முழுமையான இனப்படுகொலை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் பச்சை கொடி இல்லாமல் இந்த குற்றவியல் மாஃபியா இவ்வளவு கொடூரமாக செயல்பட முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் gaza மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வரவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் இஸ்ரேலை தனிமைப்படுத்தவும் இஸ்லாமிய நாடுகள் கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஹலிபாப் வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பதில் ஒரு ஜனநாயக தீர்வு இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அகதிகள் திரும்பிய பிறகு நாடு தழுவிய வாக்கெடுப்பு மூலம் புனித குத்ஸை அதன் தலைநகராக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசை நிறுவ வேண்டும் என்றும் அவர் வாதிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்க ஜனாதிபதியின் ஈரானுக்கு எதிரான சமீபத்திய அறிக்கைகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ஈரானுக்கு எதிரான பல தசாப்த நாச வேலைக்கும் பிராந்தியத்தில் இஸ்ரேலிய குற்றங்களை மூடி மறைப்பதற்கும் அமெரிக்காவை அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். நேற்றிரவு அமெரிக்க ஜனாதிபதியின் கருத்துக்களை கேட்டேன். துரதிருஷ்டவசமாக ஒரு ஏமாற்றுத்தனமான கதை முன்வைக்கப்பட்டது. கடந்த 40க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக அமெரிக்கா தனது பொருளாதார தடைகள் மூலமாகவும் அதன் இராணுவ மற்றும் இராணுவமல்லாத அழுத்தங்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் மூலமாகவும் ஈரானிய தேசத்தின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. ஈரானின் பொருளாதார நெருக்கடிகளுக்கு உண்மையிலேயே பொறுப்பானவர் அமெரிக்காவும் அதன் மக்கள் மீது திணிக்கப்பட்ட மேலதிக கொள்கைகளுமே என்றும் அராக்சி தெரிவித்திருக்கிறார். மேலும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களையும் பிராந்தியத்தில் இஸ்ரேல் செய்த அனைத்து குற்றங்களையும் அமெரிக்கா கண்டும் காணாமல் இருப்பதும் அதே நேரத்தில் ஈரானை ஒரு அச்சுறுத்தலாக சித்தரிக்க முயற்சிப்பதும் தூய ஏமாற்று வேலை என்றும் உண்மையான ஆக்கிரமிப்பாளர் யாரென்ற யதார்த்தத்தை சிதைக்கின்ற ஒரு திட்டமிட்ட முயற்சி என்றும் அராக்சி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ஜனாதிபதியாக இரண்டாவது முறை பதவியேற்ற பின் ட்ரம்ப் மேற்கொள்கின்ற முதல் மத்திய கிழக்கு பயணம் இதுவாகும். பயணத்தின் முதல் நாள் அவர் saudi arabia சென்றார். அங்கு சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் நேற்று கத்தார் சென்றிருக்கிறார். அவர் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானியை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது அமெரிக்காவிடமிருந்து 160 விமானங்களை கொள்முதல் செய்ய கத்தார் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் 160 விமானங்களை அமெரிக்காவின் போயிங் விமான நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. ட்ரம்ப் தமீம் சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே 200 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் பங்கேற்கவில்லை என ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பில் துருக்கியில் இன்றைய தினம் நடைபெறவிருந்த அமைதி பேச்சுவார்த்தையில் முக்கிய தலைவர்கள் பங்கேற்கவில்லை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை துருக்கியில் நடைபெற இருந்த இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்ய பிரதிநிதிகள் குழுவில் ஜனாதிபதி புடின் பங்கேற்க மாட்டார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி, துணை வெளியுறவு அமைச்சர் கலூசின் மிகைல் ஜூரிவிச் மற்றும் துணை பாதுகாப்பு அமைச்சர் அலெக்சாண்டர் போமின் ஆகியோர் மட்டுமே ரஷ்ய பிரதிநிதிகளாக பங்கேற்க இருக்கிறார்கள். முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று உக்ரைனுடன் எந்த முன்னிபந்தனையும் இல்லாமல் இஸ்தான்புலில் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த புடின் முன்மொழிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு பதிலளித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேருக்கு நேர் சந்திக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். அதே நேரம் புடின் கலந்து கொண்டால் தானும் கலந்து கொள்ள யோசிப்பதாக ட்ரம்ப் முன்னர் கூறியிருந்தார். இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் துருக்கி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க மாட்டார் என்று தற்போது அமெரிக்க அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி புடின் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டால் மட்டுமே தான் கலந்து கொள்வேன் என்று நிபந்தனை விதித்திருந்த நிலையில் தற்போது புடின் மற்றும் ட்ரம்ப் இருவருமே பங்கேற்காததால் இந்த அமைதி பேச்சுவார்த்தை எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கும் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இறுதியாக India Pakistan போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் மத்தியஸ்தம் மிகப்பெரிய பங்கு வகித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற சவுதி அமெரிக்க முதலீட்டு மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. India மற்றும் பாகிஸ்தானிடையே போர் நிறுத்தத்தில் தனது நிர்வாகம் தலையிட்டு வெற்றி கண்டதாக அவர் பெருமையுடன் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய கிழக்கு நாடுகளுக்கான 3 நாள் சுற்றுப்பயணத்தின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட சிறிய மோதல் அணு ஆயுத போராக மாறும் அளவிற்கு தீவிரமடைந்ததாகவும் இதனால் லட்சக்கணக்கானோர் உயிரிழக்கும் அபாயம் இருந்ததாகவும் கருத்து தெரிவித்த ட்ரம்ப் மேலும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ஆயுதமாக பயன்படுத்தி இரு நாட்டு தலைவர்களையும் சமாதானப்படுத்தியதாகவும் தெரிவித்தார். அணு ஆயுத போரை தவிர்த்து வர்த்தகத்தை மேற்கொள்வோம், நீங்கள் இருவரும் சக்தி வாய்ந்த மற்றும் சிறந்த தலைவர்கள் என்று தான் கூறியதாகவும் இதன் விளைவாகவே போர் நிறுத்தம் ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மார்க்கோ ரூபியோ உள்ளிட்ட பலர் இந்த சமாதான முயற்சியில் கடினமாக உழைத்ததாகவும் அவர்களின் பணிக்கு தான் கடமைப்பட்டதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அத்துடன் India மற்றும் பாகிஸ்தான் தலைவர்கள் இனி அமைதியாக ஒன்றாக உணவருந்துவார்கள் என்றும் ட்ரம்ப் கருத்து தெரிவித்திருப்பது தற்போது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் ட்ரம்பின் இந்த கூற்றை India திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. எந்த ஒரு போர் நிறுத்தத்திலும் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்யவில்லை என இந்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.
இந்த விவகாரம் சர்வதேச அளவில் பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.